வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் அண்டு வரைக்குள்ள எல்லோருக்குமே ஒரு உணர்ச்சி வருகிறது, நாங்கள் தமிழர், நாங்கள் தமிழை பேசுகிறோம் நாங்கள் என்று. அந்த வகையில் கடந்த நாட்களுக்கு முன்னர் சிங்கப்பூரினுடைய அதிபர் தர்மன் சண்முகரத்னம் அவர்களுடைய அந்த சிங்கப்பூருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற நேஷனல் டே சம்பந்தமான பதிவு சமூக வலைத்தளங்களில், குறிப்பாக யூடியூப், டிக்டாக் தளம், ஃபேஸ்புக்கில் வந்து பல ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை தாண்டி இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் என்று வந்தவுடன் அனைவரும் ஒன்றிணைகிறீர்கள், ஆர்வமாக பார்க்கிறீர்கள். அதற்கு நன்றி, ஆதரவுக்கு நன்றி. அந்த வகையிலே நாங்கள் தமிழர் பெருமையை பேசுகின்ற விதமாக இந்த பதிவில் வந்து ஒரு சின்ன பதிவு, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது உலகத்திலே இப்போ தமிழ் மொழியை பல பேர் விரும்பி படிக்கிறோம். நாங்கள் புலம்பெயர்ந்தவர்கள் தான் எங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழை சரளமாக கற்றுக் கொடுப்பதற்கு பின்னடிக்கிறோம். ஆனால் வேற்று மொழிகளை கொண்டவர்கள், தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ் மொழியினுடைய பெருமை அறிந்து இன்று அந்த மொழிக்கு அடிக்டாக, எங்களுடைய மொழிக்கு வந்து அடிமையாகி, அதனுடைய இன்ப சுவையிலே வந்து அடிமையாகி அதை கற்றுக்கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பலரை சொல்லலாம். இன்றைக்கு ஒரு சைனாவில் சைனா கேள்வால் தமிழ் பேசும் சீனர் என்று சொல்லி பல வீடியோக்கள், பல ஃபாலோவர்ஸ், பல லைக்குகளை அள்ளி கொண்டிருக்கிறார். அதுபோல சிங்களத்தில் வந்து இன்னும் ஒரு ஜுவதி சுச்சினி என்று ஒரு சதுரங்கினி என்ற ஒரு கேர்ள் வந்து அவரும் தமிழை கற்றுக்கொண்டு சரளமாக தமிழ்களில் உரையாடி தமிழ் ஆடைகளை அணிந்து இன்றைக்கு பல மில்லியன் ஆதரவாளர்களை பெற்று அதன் மூலம் சமூக ஊடகங்களோடு உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அதைவிட நாங்கள் இப்பொழுது ரெண்டு நபர்களை முக்கியமாக எடுத்து கூறப்போகின்றேன். தமிழை கற்றுக்கொண்டு எங்களுக்கு தமிழுக்கு இன்னும் வலு சேர்க்கின்ற பிற மொழிக்காரர்களை நாங்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்த போகின்றோம். அதிலே முக்கியமானவர் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த அப்பாஸ் எனப்படுகின்ற நபர், ஒரு இளைஞன். அவர் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்தவர், சவுதி அரேபியாவைச் சேர்ந்தவர். அவர் வந்து எங்களுடைய தமிழை, என்னுடைய ஆர்வத்தினால் தமிழை கற்றுக்கொண்டு எப்படி பல இடங்களிலே தமிழ் மக்கள் கூடுகின்ற இடங்களிலே பாடல்களை பாடி அசத்துகின்றார். தமிழிலே தமிழ் மக்கள் வேலை செய்கின்ற கடைகளுக்குள் பெண்களோடு பெண்கள் வேலை செய்கிற கடைகள், ஆண்கள் பொது இடங்களுக்கு சென்று தமிழ் மொழியிலே தன்னுடைய பாடல்களை பாடி அதை காணொலியாக பதிவேற்றி பல மில்லியன் ஃபாலோவர்ஸை வந்து பெற்றிருக்கின்றார். அவருடைய ஒரு பாடலை பார்ப்போம்.
மான்வி ஒரு தேர்முறி நல்ல மகையும் பூவதரம் பூநிறம் அவ பொன்னிறம் அவ சிரிக்கு நானு புசிதரு ஏல பூவும் லோகம் பார்த்திராதியோ அந்த ஏறு பூகம் ராதிரா எங்கேயோ ரத்தின குந்தின பூந்தேரி ஒன்கால பல சதாரே யுன்னுக்கும் வயசும் மூவார் என் சொல்லி பாலுக்கும் பாரு என்று பூ பூந்தேனோ அரைச்ச சந்தானம் மனக்கும் குன்கும் அரகனத்திலே ஒரு அரக்க பத்தகம் புதிய புத்தகம் சீருக்கும் பண்டனிலே ஒரு சந்திரம் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததுன்னு ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததுன்னு இந்த பூ Nino.
உறவுகளை பார்த்திருப்பீர்கள். அஃபாஸ் அவர்கள் சவுதி அரேபியாவை கலக்கி கொண்டு வருகின்றார் தமிழ் மொழி மூலம். வேற்று மொழியாக இருந்தாலும் தமிழ் மொழியினுடைய பற்று காரணமாக தமிழ் மொழியை கற்று இன்று தமிழர்கள் பலர் அவருக்கு வந்து ஆதரவாளர்களாகவும் பின் தொடர்பாளர்களாகவும் இருக்கின்றார். அவருடைய யூடியூப் தளத்தின் மூலம் அவர் வந்து நல்ல வருமானத்தை உழைத்துக் கொண்டிருக்கிறார் தமிழை கற்றதினால். இதன்படி இரண்டாவது நபரை பற்றி பார்க்க போகின்றோம். இவர் ஒரு சிறுமி, இப்பொழுது இலங்கையிலே வசித்துக் கொண்டிருக்கிறார். ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்தவர். அவர்கள் இலங்கையினுடைய கலாச்சாரங்கள் பிடித்து கொண்டு இலங்கையில் இருக்கின்றார். இந்த சிறுமி வந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த அந்த குடும்பம் அங்கேயே தங்கி அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இலங்கையினுடைய அழகு அவர்களுக்கு பிடித்ததனால். இதிலே அந்த குறிப்பிட வேண்டும், இந்த சிறுமிக்கு சிங்களத்திலே எழுத வாசிக்க தெரியும், எழுதி அதை படிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதைவிட பெற்றோர்கள் ஆர்வத்தினால் அவர்களுக்கு தமிழை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தமிழிலே அந்த பிள்ளை சரளமாக உரையாடக்கூடிய நிலைமைக்கு மாறி இருக்கிறது. ஒரு சிறுமி, அதுவும் வேற்று மொழி பேசக்கூடிய சிறுமி இன்றைக்கு தமிழில பாடல்களை இசைத்து தமிழில் கதைக்கக்கூடியதாகவும் தமிழ் மொழியினுடைய பற்று காரணமாக அதை கற்றுக்கொண்டு பாடலை இசைத்து அசத்தி வருகிறார். அதற்கு தாய் தந்தையுடைய சப்போர்ட்டும் இருக்கிறது. தந்தை கிட்டார் வாசிக்க, இந்த மகள் பாட்டு பாட அந்த தருணமே சந்தோஷமாக இருக்கும். அதையும் பார்த்து விடுவோம்.
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே. பிரித்தாதை வாங்கச் சொல்லு, வெறுப்பாதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புதுவாறு நீந்தி பார்ப்போமே. இருவர் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம் இந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நிலையானது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் எங்கும் மேல. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் எங்கும் மேல.
இன்னும் ஒரு நபரை பற்றி பார்க்க போகின்றோம். சதுரங்கினி, அதாவது வந்து சிங்களத்திலே வந்து அவர் வந்து தமிழை அவர் சிங்கள ஆர்வத்தினால், சிங்களவர்களுக்கு தமிழிலே ஆர்வம் கூட, அதுபோல அவருக்கு தமிழில் வந்த ஆர்வத்தினால் இன்று தமிழை சரளமாக படித்து எழுதி வாசித்து கதைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்தபடியால் இன்றைக்கு தமிழில் ஆடைகளை அணிந்து தமிழ் பெண்ணாகவே மாறி அவருடைய தோற்றமும் ஒரு தமிழ் பெண்ணாக தமிழை அவர் உளமாற காதலித்து தமிழை கற்றுக்கொண்டு இன்றைக்கு தமிழிலே தான் பல வீடியோக்களை போடுவார். அதைவிட தமிழிலே வருகின்ற பிரபலமான பாடல்களை அது சிங்களத்திலே என்ன அர்த்தம் என்று சொல்லி பல வீடியோக்களை விட்டு இன்றைக்கு பல மில்லியன் ஃபாலோவர்ஸை பெற்றிருக்கின்றார். அவரும் அந்த சமூக ஊடகங்களுக்கால தமிழை வைத்துக்கொண்டு நன்றாக உழைத்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக நாங்கள் பல பேரை பார்க்கலாம். இறுதியாக நாங்கள் பார்க்க போகிற நபருக்கு முதல் சதுரங்கினி அவர்களுடைய ஒரு சில வீடியோக்களை பார்ப்போம்.
அழகான அக்கரைப்பத்துல இருக்கிறேன். அக்கரைப்பத்து பார்த்தா ஒரு சைடுல கடல், இன்னொரு சைடுல வயல். ஸோ இங்க நிறைய பேர் வந்து மீனவர்களாகவும் விவசாயங்கள்.
நான் வந்தா தேடி வரும் சீ ஃபுட் ஸ்பெஷல்.
Madu River. Balapitiya Madu river reach hotel நான் போயிட்டு இருந்தேன். அங்க எனக்கு பிடிச்ச விஷயம்னா மாது ரிவர் சஃபாரி. நான் ஈவினிங் போனதுனால என்வாயன்மெண்ட் கூட நல்லா இருந்துச்சு. So best experience. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி மாது ரிவரில் சஃபாரி ஒன்று போனேன். மாது ரிவர் ரீச்.
அதுபோல இன்னும் ஒரு நபரை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகின்றேன். இவரை தெரியாதவர்களும் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். இவர் தமிழ் பேசும் சீனர் என்ற தலைப்பிலே வந்து சரளமாக தமிழ் பேசுவார். இவரை போல பலர் பின்தொடர்ந்து இன்றைக்கு தமிழ் பேசுகிறார்கள். சீனர்கள் உங்களுக்கு தெரியும், தமிழ் மொழியும் சீன மொழியும் மிக பழமையான மொழிகளில் ஒன்று. தமிழ் மொழி சீன மொழி பழமையானது. அதிலே வந்து சீனர்கள் தமிழ் மேல் இனி இன்று என்ற பற்றை கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு பெண்மணி தமிழ் பேசும் சீனர் என்று சொல்லப்பட்ட அடைமொழியோடு பல வீடியோக்களை தமிழிலே சரளமாக பேசி தமிழ் கலாச்சார ஆடைகளை அணிந்து அவர் வீடியோவை வெளியிடுவார். அதிலே அவர் பல மில்லியன் ஃபாலோவர்ஸை பெற்று சமூக ஊடகங்களை கலக்கி அதன் மூலமும் உழைத்து வருகின்றார்.
இன்னைக்கு இந்த பெய்ஜிங்கில் ரொம்ப
பாருங்க, இன்னைக்கு சிறப்பான ஒரு பாவாடை போட்டுட்டேன். இது சீனாவின் பாரம்பரிய இந்த பாவாடையாகும். அதன் பெயர் மாமியன்சுன். இந்த சேலை போலவா இந்த அகலம் சுமார் இந்த 3 முதல் இந்த 5 மீட்டர் நீளம் முடியாது. எப்படி போடலாம் இப்பொழுது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஒரு ஓட்டை பாருங்க, ஒரு இப்படிய வச்சு உள்ள வாங்க பாருங்க. வாவ், கடவுளே, ரொம்ப ரொம்ப கூலா இருக்குது இந்த சின்ன சின்ன வாகனம் பாருங்க. இந்த ஓ இப்ப மொத்தல இந்த டோர் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். இங்க பாருங்க, இங்க எல்லாமே நீங்க ப்ரெஸ் பண்ணிது க்ளோஸ் ஒன்.
ஆகவே தமிழை நம்பியவர்கள் எப்போதுமே கைவிடப்பட மாட்டார்கள். தமிழ் சோறு போடும், தமிழ் காப்பாற்றும், தாய்மொழி தமிழ். தாய்மொழியை நாங்கள் விட்டுவிடக்கூடாது. புலம்பெயர்ந்தவர்கள் பலர் வந்து தங்களுடைய முதலாவது தலைமுறையோடே தமிழை தாங்கள் சரளமாக பேசுவதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளோடு ஆங்கிலத்திலேயோ டச்சிலேயோ பிரெஞ்சிலேயோ என்னத்திலேயோ கதைக்கிறதால வந்து அவர்களுக்கு வந்து தமிழ் ஊடுகடத்தப்படுகிற விஷயம் வந்து குறைவாக இருக்கின்றது. அதைவிட இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்னா, அந்த அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அது இரண்டாம் மொழியாக அவர்கள் வந்து அங்கேத்த நாட்டினுடைய மொழியை கற்றுக்கொண்டாலும் தாய்மொழி என்பது தான் எங்களை தமிழர்களாக அடையாளப்படுத்துவது. எங்களுடைய கலரோ எங்களுடைய கல்வி தகமையோ நாங்கள் யாரென்று அடையாளப்படுத்துவது அல்ல. எங்களுடைய பெயரும் எங்களுடைய தலைமுறைக்குரிய பெயரும் நாங்கள் வாய்களிலிருந்து உச்சரிக்கிற எங்களுடைய தாய் மொழியும் தான் எங்களை வந்து எந்த இனம் என்று பிரதிபலிக்கிறது. ஆகவே நாங்கள் முதலாவது போய் சென்ற தலைமுறையினர் தமிழை படித்து விட்டு எங்களுடைய பிள்ளைகள் அதெல்லாம் இஞ்சத்த கலாச்சாரம் தானே, அவருக்கு விளங்கும் கதைக்க மாட்டோம் என்றெல்லாம் பேக்கதை. அதாவது வந்து உங்களுடைய இனத்தை நீங்களே துண்டிக்கின்ற கதை. தமிழ் என்பது ஒரு பாரம்பரிய மொழி. தமிழ் பேசுகின்ற பொழுதுதான் நாங்கள் தமிழராக அடையாளப்படுத்தப்படுவோம். மதத்தினாலோ வேறு எதுவாலேயோ நாங்கள் அடையாளப்படுத்துவதை விட முதல் எங்களுடைய மொழியால் தான் நாங்கள் தமிழர்கள். ஆகவே உங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழை எழுத, வாசிக்க, பேசுவதற்கு நீங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது எந்த நாட்டிலே வந்து எந்த மொழியிலே அவர்கள் பாடசாலை கல்விகளை படித்திருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தாய்மொழியாக, இனத்தின் மொழியாக தமிழை ஊட்டி விடுவது ஒவ்வொரு தாய் தந்தையுடைய கடமை. இது அட்வைஸ் அல்ல, இதுதான் அடிப்படை யதார்த்தமான விடயம். ஆகவே மீண்டும் இன்னும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். தயவு செய்து நண்பர்களே, யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் பின்தொடர்ந்து ஆதரவை தர வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.